இன்றைக்கி ஆருத்ராவை முன்னிட்டு சிவஸ்தலங்கள் தரிசனம். அதில் முதல் ஸ்தலமாக இப்போது தாம்பரத்தில் இருக்கிற பீமேஸ்வரர். இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா மேற்கு தாம்பரத்தில் இருக்கிற பீமேஸ்வரர் பழமையான ஆலயம். அங்கே காலையில் சுவாமி அபிஷேகம்லாம் முடிஞ்சு வீதி உலா புறப்பட்டிருக்காரு. முதல்ல அவரை தரிசனம் பண்ணியிருக்கோம். கோவிலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய தொப்பக்குளம். அந்த தெப்ப குளத்தில் பாருங்க, புதுசாக ஒரு விநாயகர் கோவில் கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு சன்னதி இருக்குது. நம்ம இந்த தாம்பரம் சரௌண்டிங்கில் இருந்தால் நிறைய பேருக்கு இந்த கோவில் இருக்கிறது தெரியாது. முடிச்சூர் ரோட்டில் இருக்கார். ரொம்ப பழமையான ஆலயம். இறைவன் பேர் பீமேஸ்வரர், அம்பாள் பேர் வந்து தர்மாம்பிகை. ரொம்ப பெரிய விக்கிரகம். சிவனும் நல்ல பெரிய விக்கிரகம், அம்பாலும் நல்ல பெரிய, நம்ம திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி மாதிரி தரிசனம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்க. பழமையான ஆலயத்தை புற புனரமைச்சு கட்டியிருக்காங்க. நீங்களும் மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கங்க. ஆருத்ரா தரிசனத்தில் நம்ம அடுத்ததாக இப்போ தரிசனம் பண்ணக்கூடிய ஸ்தலம் ஸ்ரீ பெரும்புதூர் ஸ்ரீ பூதபுரீஸ்வரர். ரொம்ப பழமையான ஆலயம். ஒரு ஒரு முறை சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடும்போது அவருடைய ஆடைகள் நெகிழ்ந்து போச்சு. நெகிழ்வானதை பார்த்த பூதகணங்கள்லாம் சிரிச்சிடுச்சு. அது சிரித்த உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, கைலாயத்தை விட்டு போகும்படி சாபம் கொடுத்துட்றாரு. பூதகணங்களும் அந்த சாபம் நீங்க கீழே பூலோகம் வந்து தவம் பண்ணுறாங்க. அவங்க தவம் பண்ண இடம் இடம்தான் இது. பிறகு சிவபெருமான் அவங்கள மன்னித்து அருள்னதால் அதுக்கு நன்றி கடனாக இவங்க இங்கே ஒரு ஆலயம் அமைச்சு வழிபடுறாங்க. அந்த ஆலயம் தான் இது. பூதங்கள் கட்டினதால இது பூதபுரீஸ்வரர் பூதூர் அப்படின்ற பேரில் இப்போ ஸ்ரீ பெரும்புதூர் அப்படின்ற பேரில். இந்த ஸ்தலத்துக்கு பின்னாடியே ஆதிகேசவ பெருமாள் ராமானுஜர் அவதார ஸ்தலம். நிறைய பேருக்கு இந்த ஸ்தலம் இருக்கிறது தெரியல. இப்போ ஸ்ரீபெரும்புதூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிவனையும் தரிசனம் பண்ணுங்கள், பெருமாளையும் தரிசனம் பண்ணுங்கள். ஹரியும் சிவனும் சேர்ந்து தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம் இது. இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா மப்பேடு ஸ்ரீ சிங்கீஸ்வரர் சுவாமி புறப்பாடாகி வந்திருக்காரு.
இப்போ பாருங்கள், இப்போ அனுக்கிரக தரிசனம் நடக்குது. நடராஜர் இங்கே டிராக்டர்லேயே ஒரு மூணு சுற்று சுற்றி தரிசனம் கொடுப்பாரு. இங்கே அம்பாலம் அதே மாதிரி மூணு சுற்று சுற்றுறாங்க. இது வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறாராம் இப்போது. இதெல்லாம் வந்து தோல் மேலே திண்டு போட்டு தூக்கிக்கிட்டு சுற்றுவாங்க. அதுக்கு இந்த அளவுக்கு இப்போ ஆள் இல்லாததுனால டிராக்டர்லேயே மூணு சுற்று சுற்றிடுறாங்க. இங்கே சுவாமியோட பாதத்தில் பாருங்கள், சலங்கை கட்டியிருக்காரு.
சும்மா நிக்குது அது செட்டிங். என்ன அதுக்கா?
இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருவிற்கோலம். இப்போ வழக்கத்தில் கூவம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய பேர் பார்த்தீங்கன்னா திருவிற்கோலம். சிவபெருமான் வில்லேந்தி காட்சி கொடுத்ததுனால வில்கோலம் விற்கோலம் அப்படின்னு பேர். முப்பரங்களை எரிக்க சிவபெருமான் போகும்போது அந்த வில்லு எடுத்து நின்ற காட்சி நான் பேஸ் பண்ணி இதுக்கு திருவிற்கோலம் அப்படின்னு பேர். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம்.
பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடிமரம், ரெண்டு பலிபீடம், ரெண்டு சந்நிதி. அம்பாளுக்கு தனி சந்நிதி, சிவபெருமானுக்கு தனி சந்நிதி. அம்பாளுடைய பேர் திரிபுர சுந்தரி. சிவனுடைய திருநாமம் திரிபுராந்தகர். முப்புறங்களை எரிச்சதுனால இந்த பேர். இது வந்து ஒரு அழகிய கிராமத்தில் அமைஞ்ச ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். அமைதியை விரும்புகிறவங்க இங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள். சுவாமி வீதி உலா போயிட்டு இப்போ தான் வந்திருக்காரு. இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டின கோவில். அதாவது கிபி ஆ தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் இது சிவபுரம் அப்படின்ற பேரில் ராஜராஜ சோழன் கட்டின கோவில். ரொம்ப பழமையான கோயில். கல்வெட்டுக்கெல்லாம் நிறைய இருக்குது. தொல்லியல் துறை மூலியமாக பாதுகாக்கிறாங்க. வெளியில் பாருங்கள், ஒரு கார்டன் மாதிரி வச்சு நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆனால் தரிசனம் பண்ணுறதுக்கு தான் ஆளுங்க இல்லை. கோவில் மட்டும் திறந்துருக்கு. ராஜராஜேஸ்வரமுடையார் சிவன் பேர். அம்பாள் பேர் வந்து காமாட்சி. சிவன் வந்து ராஜராஜேஸ்வரமுடையார். கீழே பாருங்கள், ஒரு பள்ளம், அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. பாருங்கள், விநாயகர் சிற்பம். இங்கே தட்சிணாமூர்த்தியோட கோலமே ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த விநாயகரோட கண்ணு பாருங்கள், முட் முட்டையாக வெளியில் வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த தட்சிணாமூர்த்தி சிற்பம் பாருங்கள், அபயாசத்தோடு இருக்கார். இது வந்து ஆந்த மாதிரி இருக்குது. இது நாகம், இது வந்து பூட்டு. அவருடைய கோலமே ஒரு அற்புதமாக இருக்குது. தட்சிணாமூர்த்தி. பின்னாடி பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர். கீழே வந்து பெருமாள் வராக அவதாரம் எடுத்து போகிறாரு. மேலே பாருங்கள் அன்னம், அது பிரம்மதேவர். என்னுடைய கோவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கருங்கல் தான். இந்த விமானம் கூட பாருங்கள், விமானமும் கருங்கல்லையே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இவர் வந்து பிரம்மதேவர், இவர் சண்டிகேஸ்வரர், இது துர்கை அம்மன். இந்த கோயிலை பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ கல்வெட்டு இருக்குது பாருங்கள். அது என்ன எழுதியிருக்குன்னு தமிழ் தான் நமக்கு தெரியல. இந்த கோவிலை சுற்றியே கல்வெட்டு நிறைய இருக்குது.
இந்த ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவிற்கோலம் கூவத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தக்கோலம் போகிற வழியில் இருக்குது. இது கிராமத்துக்கு உள்ளே இருக்கிறதுனால பாதை சரியாக கிடையாது. கேட்டு விவரம் அறிஞ்சு தான் போக முடியும். உள்ளே இருக்கிறதுனால வெளியில் பேர் பலகை எதுவும் கிடையாது. இந்த பேரம்பாக்கம் டு திருவிற்கோலம் அது பக்கத்தில் இந்த தக்கோலம் போகிற வழியில் இந்த ஸ்தலம் இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணுங்கள்.
விடியெல்லாம் மழை.
இந்த ஸ்தலத்தோட திருநாமம் வந்து பிச்சிவாக்கம். சுவாமியோட பேர் பட்டமுடீஸ்வரர் பரமானந்தவல்லி. இந்த கோயில் வந்து ஒரு இரநூறு வருஷம் ஆகுது. ஆனால் ஃபுல்லாகவே கருங்கல்லே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் இடையார்பாக்கம். முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. அதாவது பதினோராம் நூற்றாண்டு, இப்போதைக்கு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது.
ராஜ வித்யாதர சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டதாம்.
பாருங்கள், பழமையான ஆலயம், ஃபுல்லாக கருங்கல், பெரிய நந்தீஸ்வரர். சுவாமியோட பேர் மகாதேவர். அம்பாளுக்கு தனியாக சந்நிதி இல்லை. கோவில் வந்து கஜ பிரதிஷ்டையில் பண்ணியிருக்காங்க. அதாவது யானையின் பின்பக்க வடிவம் மாதிரி.
இல்ல, அந்த பையன் தான் சுரக்காம இருக்கும் இல்லையா?
கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அகழி, கோவிலை சுற்றி அகழி இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. சுற்றி கார்டன், அவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். அமைதியான ஸ்தலம். இங்கே துர்கை அம்மன் மூலஸ்தானம். அம்பாள் சந்நிதி தனியாக இல்லை. இது வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்குது. கோவில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு குளத்தங்கரையில் அமைதியான சூழல் அமைஞ்சிருக்கு. ஐயருங்க வந்து காலையில் பூஜை பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கிரில்லு கதவுன்றதுனால நம்ம வெளியிலேருந்தே எப்போ வந்தாலும் தரிசனம் பண்ணலாம். லைட்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து தேடி பிடிச்சி வரணும். எல்லாமே பாதை வசதிகள் கிடையாது. ரொம்ப சின்ன கிராமம். பாதை ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்தலங்கள்லாம் வந்து வெளி உலகத்துக்கு நிறைய தெரியாமையே இருக்குது. இந்த எல்லா ஸ்தலங்களுமே பார்த்திங்கன்னா தக்கோலம் போகிற வழியிலே நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து இதெல்லாம் ஒரு மொத்தமாக சேர்த்து கவர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப பழமையான கோவில்.
இடையார்பாக்கம் மகாதேவர். நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா திருப்பாச்சூர் ஸ்ரீ வாசீஸ்வரர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு விநாயகர் சபை அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு, திரு ஆலங்காடு. இது வந்து காளியம்மன் கோவில், பத்ரகாளியம்மன். இது சிவசன்னதிக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடிய காளியம்மன். இப்போ எப்படி நம்ம சிதம்பரத்தில் தில்லைக்காளி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்காங்களோ அதே மாதிரி இங்கேயும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கோவிலுக்கு பின்பக்கம் சாந்த ரூபத்தில் அம்பாள் காளி ரூபத்தில் தரிசனம் கொடுக்குறாங்க. மிகப்பெரிய வளாகத்தை கொண்ட ஆலயம் இது. காமன் சோறு பாருங்கள், அவ்வளோ ஹைட்டு இருக்குது. சுவாமி நகர வளத்தை முடிச்சுட்டு இப்போ தான் வந்து இறங்கியிருக்காரு.